வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 66, உலக சமாதான சங்கம் என்பது தலைப்பு. இத்தகைய சங்கம் ஒன்று அமைத்து உள்ளோம், எல்லோர்க்கும் அதில் சேர உரிமையுண்டு. வித்து கெடும் விபச்சாரம் புகை கல் தள்ளி விவேகமுடன் தொழில் செய்து குடும்பம் காத்து நித்தம் ஒரு சிறு நேரம் ஓய்வில் தேர்ந்து நேர்மையுடன் சமூக சேவை செய்ய நினைக்கும் உத்தமர்கள் அனைவருமே ஒன்று சேர்வீர். உலக மக்கள் நல்வாழ்வுக்கே உழைப்போம். அருட்தந்தை அவர்கள் 1958ஆம் ஆண்டிலேயே உலக சமுதாய சேவா சங்கத்தை நிறுவிவிட்டார்கள். எனவே இந்த சங்கத்தில் அனைவரும் உறுப்பினராக சேர்ந்து கொள்ளலாம். 14 வயதுக்கு மேற்பட்டவர்கள். என்ன தகுதி இருக்கணும் அவர்களுக்கு? எந்த வகையிலும் புகையிலையோ அல்லது மதுபான பழக்கமோ இல்லாதவர்களாக இருக்கணும். ஜீவவித்து குழம்பை கெடுக்காமல் பாதுகாத்து கொள்ளக்கூடிய கற்பு ஒழுக்கம் பேணுபவர்களாக இருக்கணும். அதே போல அவரவர்களது உடல் உழைப்பாலும் அறிவினுடைய ஆற்றலினாலும் வாழ்பவர்களாக இருக்கணும். நிச்சயமா அவர்கள் கற்று தேர்ந்து ஏதாவது ஒரு தொழில் செய்து தங்கள் தேவைகளையும் தங்கள் குடும்பத்தின் தேவைகளையும் பூர்த்தி செய்து கொண்டு மீதம் இருக்கும் நேரத்தில் ஒரு சிறு பகுதியை சமூகத்திற்காக, சமூக நன்மைக்காக கொடுப்பவர்களாக இருக்கின்ற உத்தமர்கள் அனைவரும் இந்த சங்கத்தில் சேர்வதற்கு உரிமையுள்ளவர்கள். வாருங்கள், சேர்ந்து நாம் அனைவரும் இணைந்து இந்த உலக மக்களது நல்வாழ்வுக்கு ஒன்றுபட்டு ஒத்துழைத்து கடமை செய்வோம். அனைவரையும் அன்புடன் அழைக்கிறார் அருட்தந்தை அவர்கள். மிக முக்கியமாக சங்கத்தில் இருப்பவர்கள் நமது மனவளக்கலை பயிற்சிகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். தினம் காலையில் காயகற்பம், உடற்பயிற்சி, தியானம் தவறாமல் செய்யணும். அதே போல அவ்வப்பொழுது வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அகத்தாய்வு செய்து கொண்டு தங்கள் பண்பு நலன்களை உயர்த்தி கொண்டே வரணும். தியானம் செய்ய ஆரம்பித்ததுமே கோபம், பேராசை, கவலை எல்லாம் போயிடாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் அவற்றை போக்குவதற்காக நாம் முயற்சி மேற்கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த சங்கம் இந்தியாவில் மட்டுமன்றி பல அயல் நாடுகளிலும் தன்னுடைய கிளைகளை பரப்பியுள்ளது. இணைந்து கொள்பவர்கள் மிக முக்கியமாக தங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும். Self realisation and then service to humanity.
இதுதான் அருட்தந்தையினுடைய அடிப்படை கோட்பாடு. ஆன்ம தரிசனம், அதன் பிறகு சமூக சேவை. நன்றி, வாழ்க வளமுடன்.